பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 13, இறை வார்த்தை 12. இரவு முடிய போகிறது, பகல் நெருங்கி உள்ளது. ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைகலன்களை அணிந்து கொள்வோமாக. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த நாளில் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. அவரை தேடி வந்திருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நிறைவான ஒளி கடந்து வந்து ஒளியின் மக்களாக நீங்கள் வாழ வேண்டுமாய் உங்களுக்காக மன்றாடுகின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒளியாய் இருக்கின்றார். அவர் உங்களிடம் கடந்து வரும் பொழுது அந்த ஒளி உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த இருளை எடுத்து மாற்றுகின்றது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த இருள் மாறி போகும். எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இருள் கடந்து வருகின்றது? ஒரு மனிதன் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து வழி விலகி அவன் சாத்தானுடைய கரத்தில் விழக்கூடிய வேளையிலே அவன் இருளின் மக்களாய் மகனாக மகளாக மாறிவிடுகின்றான். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், உங்களுடைய ஒளி மனிதர்கள் முன்பாக ஒளிரட்டும் என்று மத்தேயு நற்செய்தியின் வழியாக சொல்லுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நமது ஒளி மற்றவர்களுக்கு முன்பாக ஒளிர வேண்டுமே என்றால் முதலில் அந்த ஒளிக்குள் கடந்து வரக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். நாம் ஒளியின் மக்களாக இருக்க வேண்டும். அந்த ஒளி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை தேடி வந்து அவருடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்டு அந்த வார்த்தைகளை சொந்தமாக்கி ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தையின்படியாக நாம் செபிக்கக்கூடிய வேளையிலே ஒளியின் மக்களாக இந்த உலகத்தில் நாம் வாழ முடியும். நம்மை பார்க்கக்கூடியவர்கள் இவரிடம் ஏதோ ஒரு அருள் இருக்கின்றது, ஏதோ ஒரு சக்தி இருக்கின்றது, ஏதோ ஒரு வல்லமை இருக்கின்றது என்று உங்களை குறித்து சாட்சி சொல்வார்கள். அந்த ஒரு சூழ்நிலைக்குள் நாம் கடந்து வர வேண்டும். இவற்றை பெற்றுக்கொள்ள நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு தடை என்ன தெரியுமா?
அது நமது பாவமும் தீமையான செயல்களும். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் உன்னுடைய உள்ளத்திலே பாவம் நிரம்பி இருக்கும் பொழுது அவனுடைய முகத்தை பாருங்கள், அப்படியே கருத்து போய் அதில் ஒரு அமைதி இருக்காது, அருள் இருக்காது, ஒரு நிம்மதி இருக்காது. அதே போல் ஒரு மனிதன் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரை நோக்கி இருக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையும் முகத்தையும் பாருங்கள், வாழ்க்கையில் ஒளி இருக்கும், முகத்திலும் கூட ஒரு ஒளியை நம்மால் பார்க்க முடியும், இருள் சூழ்ந்து இருக்காது. எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே இந்த உலகத்தில் ஒளியாய் இருக்கின்றார். நாம் எனவே மனம் மாறி ஆண்டவரிடம் திரும்பக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். திருச்சபை எல்லா வருடங்களும் 40 நாட்களை நமக்கு கொடுக்கின்றது. எல்லா நாட்களிலுமே நாம் உண்டு குடித்து மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். ஆனால் இந்த 40 நாட்களில் நாம் நான்வெஜ் சாப்பிடுவது இல்லை. இயற்கை உணவுகளை நாம் உண்டு ஆண்டவரிடம் நாம் தஞ்சம் புகுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, அதே போல் உங்களுடைய இதயம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். உங்களுடைய இதயத்தில் ஆண்டவர் தங்க, உங்களுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த இருளின் ஆட்சிக்குரிய காரியங்களை எடுத்து மாற்றும்படியாக ஜெபிக்க வேண்டும். பாருங்கள், இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, இரவு முடிய போகிறது, பகல் நெருங்கி உள்ளது. எனவே இருளின் ஆட்சிக்குரிய காரியங்களை செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைகலன்களை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். இந்த இறை வார்த்தை எத்தனையோ புனிதருடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுத்து இருக்கின்றது. எனவே நாம் இருளில் இருக்கின்றோம், இருளின் பிள்ளைகளாய் இருக்கின்றோம். இந்த நேரத்திலே இப்பொழுது நீங்கள் கடந்து வந்தால் இலவசமாக ஒளியை பெற்றுக் கொள்வீர்கள். அன்பார்ந்தவர்களே, நமது வீட்டிலே கரண்ட் இல்லை என்றால், மின்சாரம் இல்லை என்றால் நாம் என்ன செய்வோம்? புலம்பிக் கொண்டே இருப்போம். நாம் எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு ஃபோன் பண்ணி எப்பொழுது கரண்ட் வரும் என்று சொல்லி நாம் அவர்களிடம் கேட்போம். அந்த கரண்ட் இல்லாமல் நம்மால் வாழ முடியவில்லை. ஏனென்றால் எந்த ஒரு மனிதனும் ஒரு இருளுக்குள் இருக்க விருப்பம் கொள்வதில்லை. ஆனால் ஒரு தனி மனிதன் பாவம் செய்யும் பொழுது அவனை அறியாமலே அவனை சூழ்ந்து இருள் இருக்கின்றது. எனவேதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த உலகத்தில் நீர் வாழ்வதற்கு, ஒரு வீட்டில் தங்கி இருப்பதற்கு ஒளி தேவைப்படுகின்றது. ஆனால் என்னிடம் கடந்து வர நீ ஏன் கலங்குகின்றாய்? உன்னிடம் இருக்கக்கூடிய இலவசமாக நான் எடுத்து மாற்றுவேன், இலவசமாக அந்த ஒளியை தருவேன் என்று சொல்லுகின்றார். மாதம் மாதம் கரண்ட் பில் கட்டுகின்றோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இலவசமாக எல்லாவற்றையும் உங்களுக்கு தர திட்டமாய் இருக்கின்றார். எனவேதான் உரோமையர் 14வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அழகாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. தன்னிலேயே எப்பொழுதும் தீட்டானது அல்ல என ஆண்டவர் இயேசுவுடன் இணைந்து வாழும் எனக்கு தெரியும், இது என் உறுதியான நம்பிக்கை. எனினும் ஒரு பொருள் தீட்டானது என கருதுவோருக்கு அது தீட்டானதாகவே இருக்கும் என்று அழகாக சொல்லுகின்றார். நீங்கள் பார்க்கிறீர்கள், ஒரு பொருள், இந்த பொருள் நல்ல பொருள் அல்ல என்று நீங்கள் நினைக்கும் பொழுது உண்மையிலே அது நல்ல பொருளாக இருக்காது. ஏனென்றால் உங்களுடைய மனதில் ஆல்ரெடி ஏற்கனவே அது பட்டு விடுகின்றது. இந்த பொருள் ஒரு நல்ல பொருள் அல்ல, இது எனக்கு உதவாது என்று சொல்லி, அதே போல்தான் இருளை விட்டு ஒளிக்குள் கடந்து வர வேண்டும். இந்த இருள் எனக்கு ஒரு நாளும் மகிழ்ச்சியை தராது என்கின்ற ஒரு எண்ணம் இருக்க வேண்டும். உரோமையர் 13வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தீய இச்சைகளை தூண்டும் ஊனியல்பின் நாட்டங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம், இயேசு கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எப்படி என்றால், இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் என்ன செய்கின்றோம்? குளிக்கின்றோம், சோப்பு போட்டு நம்முடைய உடலை தூய்மைப்படுத்துகின்றோம், நல்ல துணிமணிகளை அணிந்து கொள்கின்றோம். அதே போல் ஒவ்வொரு நாளும் மனமாறி நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாய் இருந்து இயேசு என்று சொல்லக்கூடிய நமது மீட்பரை அணிந்து கொள்ளக்கூடிய வேளையிலே நமக்குள் ஒளி கடந்து வருகின்றது. எனவேதான் திருவழிப்பாடு 22:11 வாசித்து பாருங்கள், அழகாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. இதற்கிடையில் தீங்கு புரிவோர் தீங்கு புரிந்து கொண்டே இருக்கட்டும், இழுக்கானவற்றை செய்வோர் இழுக்கானவற்றை செய்து கொண்டே இருக்கட்டும், தூயோர் தூயவனவற்றை செய்து கொண்டே இருக்கட்டும், அவர் அவர் செயல்களுக்கு ஏற்ப தண்டனை தீர்ப்பை நான் கொடுப்பேன் என்று சொல்லுகின்றார். இந்த நாளில் நீங்கள் உங்களை ஆய்ந்தறிந்து பாருங்கள், எந்த இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள்? தீங்கு புரிவோர்கள் நடுவிலா, இழுக்கானவற்றை செய்வோர்களின் நடுவிலா, அல்லது பரிசுத்தத்தோடு வாழ்கிறவர்களின் நடுவிலா? மனம் மாறுங்கள். ஆண்டவர் இந்த நாளில் உங்களோடு கூட தங்குவார். எனவே இந்த நாளிலே நாம் அவரிடம் கேட்போம், ஆண்டவரே, இதுவரை உம்மை தெரியும் என்று சொல்லிக் கொண்டு நாங்கள் பாவத்தில் விழுந்து இருக்கின்றோம், நாங்கள் பாவ செயல்களில் மட்டுமே உழன்று கொண்டு இருந்திருக்கின்றோம். இந்த நாளிலே உமது கட்டளைகளை கடைபிடித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவோம் அப்பா என்று சொல்லி அவரிடம் ஒப்புரவாகுமா? ஒப்புரவாகிய சில மணித்துளிகள் அவரிடம் அன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். தகப்பனே, இருளில் வாழ்ந்து வாழ்ந்து சோர்ந்து போய் இருக்கின்றோம். எங்களை இருள் சூழ்ந்து இருப்பதை கூட நாங்கள் அறியாதபடி புரிந்து கொள்ளாதபடி வாழ்கின்றோம். இந்த நேரத்தில் ஒளியாய் இருக்கக்கூடிய உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஒளியின் மக்களாய் நாங்கள் இருக்கும்படியாக நீர் எங்களை அரவணைக்கின்றீரே.
தகப்பனே, இருள் முடிய போகின்றது ஆண்டவரே, பகல் நெருங்கி வந்து கொண்டு இருப்பதை நாங்கள் உணர்கின்றோம். உமது வருகையின் போது ஒளியின் மக்களாய் உமது திரு சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. எங்களை ஆசீர்வதியும் அப்பா, எங்களோடு தங்கும் சுவாமி, எங்களை பலப்படுத்தும் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஒளிக்குள் கடந்து வருவோம். ஒளியாய் இருக்கக்கூடிய கடவுள் நல்வாழ்வை நமக்கு அமைத்து கொடுப்பார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.